சந்தியா திரையரங்கு விவகாரத்தில் கைது செய்யப்பட்டுள்ளார் நடிகர் allu arjun. இன்று காலை பஞ்சாரா ஹில்ஸில் உள்ள அவரது இல்லத்திற்குச் சென்ற போலீசார் allu arjunஐ கைது செய்து சிக்கட்பள்ளி காவல் நிலையத்திற்கு அழைத்துச் சென்றனர். கடந்த டிசம்பர் நான்காம் தேதி அன்று படத்தின் நாயகன் allu arjun Sandhya திரையரங்கில் புஷ்பா படத்தின் பிரீமியர் ஷோவிற்கு போது அங்கு ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்டோர் திரண்டனர். இதில் ஏற்பட்ட கூட்ட நெரிசலின் பொதுமக்கள் மூச்சு திணறல் ஏற்பட்டு மயங்கி விழுந்தனர். அப்போது கூட்ட நெரிசலில் ரேவதி என்ற பெண் உயிரிழந்தார் மற்றும் அவரது மகன் பலத்த காயமடைந்தார். இதன் தொடர்பாக ரேவதி குடும்பத்தினர் அளித்த புகாரின் கீழ் சந்தியா திரையரங்கு உரிமையாளர் மற்றும் நடிகர் allu arjun மீது போலீசார் வழக்கு பதிவு செய்தது.
అరే బాబు జరుగు.